இந்த கொஸ்டின் மிகப்பெரிய கொஸ்டின். ஒவ்வொரு புலவர்களும் ஒவ்வொரு ஞானிகளும் என்னென்ன சொல்லியிருக்கிறார்கள் கடவுளை பற்றி என்பதை இன்று சற்று விளக்கமாக பார்க்கலாம். ஒரு அரசனுக்கு திடீர் சந்தேகம் வந்துவிட்டது. எல்லாரும் கடவுள் படைச்சார், கடவுள் படைச்சார், உலகத்தை கடவுள் படைச்சார்னு சொல்லிக்கிட்டே இருக்கானுல்லடா, இந்த கடவுள் எங்கே இருக்கிறார்? இதை காமிப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள். திருவிளையாடல் படம் மாதிரி லைப்ரரியில தண்டரா போட்டான். கடவுளை காண்பிக்கிறவனுக்கு 1000 பொற்காசுகள். ஆனால் காமிக்கவில்லை என்றால் தலையை வெட்டிவிடுவான். அட்லீஸ்ட் அவன் இருக்கிற இடத்தனாச்சும் சொல்லணும். ஒரு காமிக்க முடியாத போதர் பொந்துக்குள்ளே எங்கேயோ இருந்தாருன்னா அவனால் காமிக்க முடியாது. ஆனால் இடத்த காமிக்கணும். கடவுளை காமிக்க வேண்டும், அல்லது அவர் வசிக்கிற இடத்தை காமிக்க வேண்டும். அப்படி காமிக்க தவறினால் அவன் தலையை வெட்டி விடேன் அப்படின்னு அரசன் தண்டரா போட்டான். காமிச்சிட்டான்னா 1000 பொற்காசுகள். அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து யார் வேணாலும் அன்றைக்கி தான் போட்டி. ஒரு மாதம் அவகாசம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நல்லா யோசனை பண்ணிங்க. ஒன்று தலை போகும், இல்லை கடவுள் இருக்க இடத்த காமிக்கணும், இல்லை கடவுளை காமிக்கணும் அப்படின்னு தண்டரா போட்டான். ஊர் மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னடா பொழுதனைக்கும் கடவுளை வணங்குறான், கடவுளை வணங்குறான், கோயில் குளம்னு அலையிறான், இந்த கடவுள் எங்கே இருக்கான்னு என்கிட்ட சொல்லிட்டு போனார்னா அரசன்கிட்ட சொல்லிட்டு ஒரு 1000 பொற்காசை நானே வாங்கிக்குவேனே ஆசை. இப்படி யோசனை மட்டும் இருந்தாங்க. யார் இவங்களை ஒருத்தன் கூட போய் சொல்லலை அரசன்கிட்ட. திடீர்னு போனான் ஒருத்தன் போனார். ஐயா நான் சொல்லுகிறேன் கடவுளை, நல்லா யோசனை பண்ணிட்டியாடா, கடவுள் எங்கே இருக்காருன்னு நீ சொல்லணும், அப்படி இல்லைன்னா உன் தலை போயிடும், ரெண்டாக வெட்டிடுவான் அரசன் கூப்பிட்டு சொன்னார். பரவாயில்ல, எப்போ இருந்தாலும் போகிற தலை தானே, கொஞ்சம் முன்னாடியே போனால் போயிட்டு போகுது, இருக்கிற இடம் எனக்கு நல்லா தெரியும்னா. அப்படியா, கடவுளை நேராக அமைக்க முடியாது, இருக்கிற இடம் எனக்கு தெரியும், ஆனால் இடத்த தான் காமிப்பேன், நீ தான் போய் கண்டுபிடிச்சிக்கணும். பரவாயில்ல, நீ இடத்த காமி, எங்கே இருந்தாலும் நான் போய் பார்த்துட்றேன் அவரை அப்படின்னா அரசன். சரி நோத்தாங்க. மக்கா நாள் ஊரே கூடியிருக்கு. காலையில் 10 மணிக்கு கடவுளை காமிக்கிறேன், காலையில் வாங்கண்ணா, ஒரு 7-8 மணிக்கு வந்துருங்க கடற்கரை ஓரமாக அப்படின்ட்டான். சரின்னு கடற்கரை ஓரமாக எல்லாரும் போயிட்டாங்க. அரசனும் வந்து நிற்கிறார். அவன் வந்தான். எங்கடா கடவுள் அப்படின்னு கேட்டான். அந்த தெரியுது பார் சூரியன், அதுக்குள்ளே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கார். முடிஞ்சா இடத்த சொல்லிட்டேன், நீ போய் பிடிச்சிக்க வேண்டியது, அவரை கண்டுபிடிச்சிக்க அப்படின்ட்டான். டேய் என்னடா சொல்கிறான், எனக்கு தெரியாது, நீ கடவுள் இருக்க இடத்த தான் காமின்னு சொன்னேன், கடவுளை காமி அல்லது இடத்த காமின்னு சொன்னேன். நான் இடத்த காமிச்சிட்டேன். பிடிக்கிறதும் பிடிக்காததும் உன் விருப்பம், அது எனக்கு தெரியாது, உன்னால் முடிஞ்சால் பிடிச்சிக்க, பிடிக்கணும். கடவுள் பார்த்தா, அரசன் பார்த்தான், அவன் நல்லா பதில் சொல்கிறானே, பரவாயில்லடா, நீ என்னை ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு போ, இந்த 1000 பொற்காசு. ஏன்னா சூரியனுக்கு இவன் போக முடியாது, பஸ்பம் ஆயிரும்.
பிறகு அவனை கூப்பிட்டு கேட்டார், எப்படா சூரியனில் இருக்கான்னு நீ சொன்னான்? இந்த கடவுளை நீ நம்புறியா? நம்புகிறேன். கோயிலுக்கு போறியா? நம்பிக்கை தானே. கடவுளை வணங்குறீங்களா? ரைட்டு. இப்போ மேலே சூரியன் இருக்கு, அது அங்கேருந்து உதிக்குது. இந்த பிரபஞ்சங்கள் இயங்குகிறது, பூமியில் உள்ள தாவரம்லாம் இயங்குது. அது உயிர் பொருளா உயிரற்ற பொருளாங்கிறது வேற விஷயம். பஞ்சபூதங்களே உயிரற்ற பொருள்கள், ஜட பொருள்கள். ஆனால் அது தன் இயக்கத்திலிருந்து மாறாது. மழை பெய்யுது சார், திடீர்னு வெள்ளம், ஆற்றுல வெள்ளம் அடிச்சிட்டு போகும். ஆற்றுல ஓடுற தண்ணியெல்லாம் கூரையும் சேர்த்து அடிச்சிட்டு போவோம், அதை உள்ளவனையும் சேர்த்து அடிச்சுட்டு போடும், ஆடு மாடெல்லாம் அடிச்சுட்டு போயிடும். பஞ்சபூதங்களுக்கு அறிவு கிடையாது. ஏன் அப்படி? அது ஜடங்கள், அறிவற்ற பொருள்கள். அதன் ஆணை, கடவுளால் ஆணையால் அப்படிம்பாரு. கடவுளால் ஆணையால் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுக்கு எந்த தடையும் அதுக்கு தெரியாது. மனுஷன் குளிச்சுக்கிட்டு இருக்கான், இவன் செத்து போடுவான்னு நினைக்குமா? அப்படி நினச்சிருந்தா அது வெள்ளம் வராது. அதே போல் புயலும் அப்படிதான், அடித்து வீசும். புயல் அடித்து வீசுனா இருக்கிற வீடு கொட்டா காரு கரையும் தூக்கி விட்டறியும். அப்போ காற்றுக்கும் பஞ்சபூதத்துக்கும் அறிவு இல்லை, புரியுங்களா? நிலத்துக்கு அறிவு இல்லை, காற்றுக்கு அறிவு இல்லை. இப்போ சூரியன் ஒரு பஞ்சபூதம், அதுக்கும் அறிவு இல்லை. ஆனால் இயங்கி கொண்டிருக்கும். தன்னுடைய இயக்கத்திலிருந்து ஒரு காலம் மாறாது. அந்த இயக்கத்தை செய்பவன் கடவுள். இப்போ சூரியனால நாம் பயனடைகிறோம். பிரபஞ்சங்கள் இயங்குகின்றன, தாவரங்கள் வளர்கின்றன. அப்போ அதை யாரோ ஒருத்தன் படைச்சிருக்கான். அந்த படைத்தவன் கடவுள். கடவுளுக்கு உருவம் கிடையாது. ஒரு உருவம் வந்துக்கிட்டு இப்படி படைக்கணும் இப்படி படைக்கணும்னா நினைக்க மாட்டார். அவர் சர்வத்தின் சர்வகிருத்தர், எதையும் செய்யக்கூடியவர், எதையும் அறியக்கூடியவர். அதே போல பஞ்சபூதங்களையும் படைத்தார். அதனால தான் சூரியன் அங்கே இருந்தும் இதனால் நாம் பயன் பெற்று கொண்டிருக்கிறோம். அவன் சொன்னான், அதனால சூரியன் அங்கே இருக்காரு, ஏன்னா உன்னால் போக முடியாது, அதனால நான் சூரியன்ட்ட இருக்காருன்னு சொன்னேன். சரிடா அப்படின்னு ஒத்துக்கிறார். சரி, வள்ளுவர்கிட்ட போய் கேட்போட்டா அப்படின்னு ஒருத்தன் போனான். வள்ளுவர்கிட்ட போய் கடவுள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு அவன் பார்த்தான். வள்ளுவர் சிந்தையும் மொழியும் செல்லா நிலைமை தாவலின்றார். உன்னுடைய அறிவாலையோ, உனக்கு சிற்றறிவுதான், கடவுள் பேரறிவு படைத்தவன், உன்னுடைய சிற்றறிவினால் கடவுள் இங்கே இருக்கிறார் அப்படின்னு நிரூபணம் செய்ய முடியாது. உன் மொழியாலும் இப்படிப்பட்டவன் சொல்ல முடியாது. என் குணத்தார், என் குணத்தார்னு எட்டு வகை குணம் கிடையாது. உன்னுடைய அறிவுக்கு அவர் எட்டாத குணம் படைத்தவர். அதனால கடவுளை பற்றி சொல்ல முடியாது. கடவுள் வாழ்த்து எழுதியிருக்கீங்களே, இதெல்லாம் படைத்தவன் கடவுள், அவன் எப்படி இருப்பான்னு நானே சொல்ல முடியாதுட்டான். ஆனால் அவனை வணங்க வேண்டும், அதுதான் கடவுள் வாழ்த்து. கடவுளை வணங்கினால் என்னென்ன நடக்கும், வணங்காட்டினா என்னென்ன நடக்கணும் கடவுள் வாழ்த்துல சொல்லியிருக்கேன். ஆனால் கடவுள் இப்படிப்பட்டவன் இருக்கிற துறவரமாகிய காரண வகையால்னு சொல்லியிருக்க. ஒருவன் துறவரம் அடைந்தால் போவதற்கான வழி, அதாவது ஒரு அட்ரஸ் தெரியல, ஒருத்தன் வீட்டு வீட்டை போயிட்டுன்ட்டு அவன் அட்ரஸ் கேட்குறான். ஒருத்தங்க ஆம்பான், தோ அதுதான் நீங்கள் கேட்ட வீடும்பான், நன்றி சார்னு சொல்லிட்டு போகிறான். அது சொல்ல போறீங்களா?
ஒருத்தன் அந்த 10 கிலோமீட்டர்லேருந்து அட்ரஸ் கேட்குறான். அவன் சொல்கிறான், அங்கேருந்து போய் வடக்க பக்கத்தில் ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்தை ஒட்டி ஒரு பச்சை கேட்டிருக்கான், அது பக்கத்து வீடு அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கும் நன்றி சொல்கிறோம். இப்போ காட்டினவனுக்கு இடத்த நேரடியாக காட்டினவனுக்கும் நன்றி சொல்கிறோம், வழியை காட்டினவனுக்கும் நன்றி சொல்கிறோம். அந்த மாதிரி துறவரம் என்பது இறைவனை அடைவதற்கான வழி, அதை சொல்லியிருக்கிறேன். இறைவனை காண்பதற்கான முயற்சியை சொல்லியிருக்கிறேன். புரியுங்களா? இதுதான் வள்ளுவர் சொன்னார். சரி, வள்ளுவர்கிட்ட பாரதியார்ட்ட போட்டு போட்டோம். பாரதியார்ட்ட போய் ஒருத்தன் கேட்டான், கடவுளை எங்கே காண்பது? கூப்பிட்டாருங்க வாடான்னு. பார்த்தாரு, கீழான கழுதையும் பன்றியையும் அப்படின்ட்டார். உன்னை கழுத போதா அதை கடவுள்னு நினச்சி வணங்கடா, பன்னி போதா வணங்கடாட்டார். என்ன அப்படி சொல்ற? திருப்பி அவருக்கு ஒரு சந்தேகம், என்ன நம்ம கீழானு ஒரு அடைமொழியை போட்டோமே, கடவுள் படைப்பிலே கடவுளுடைய சாராம்சம் எல்லா ஜீவராசிகளையும் இருக்கும், அப்படின்னா கீழானம் போட்டது நம்ம தப்பு, நான் சொன்னது தப்புடா, வேணாம். காணும் பொருளெல்லாம் சாணத்தை மலத்தை கும்பிடுன்ட்டார். புரியுங்களா? நீ எதை கண்ணால் பார்க்குறியோ அதெல்லாம் கும்பிட்றா கடவுள் தான் அப்படின்ட்டார். மண் மட்டும் அகுது விண்ணும் அகுது. நீ விண்ணில் தான் கடவுள் இருக்காரு அப்படின்னு நினச்சி பார்க்காத, கும்பிட்டுட்டு இருக்காத, கீழே காண்கிற பொருள் எல்லாத்தையும் கும்பிட்றா அப்படின்ட்டார். புரியுங்களா? இப்படி ஒவ்வொருத்தர்ட்டையா கடவுளை பற்றி ஒருத்தன் கேட்டுக்கிட்டு பற்றி அறிவை பற்றி வளர்த்து கொள்ள வேண்டும் என்று. அப்புறம் உமாபதி சிவாச்சாரியார் பிற்காலத்தில் தோன்றான். சேக்கிழார்ட்ட போனப்ப உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அறியவன்ட்டார். நீ உலகம் ஃபுல்லாக தேடு, ஜப்பானில் இருக்காரா, பிரிட்டிஷ் நாட்டில் இருக்காரா, அமெரிக்காவில் இருக்காரா, உலகெல்லாம் உணர்ந்து நீ எந்த ஊர் போய் சுற்றி பார்த்தாலும் கடவுளை பற்றி சொல்ல முடியாது. உணர்ந்துன்னா உன் மெய்யறிவுக்கு அகப்படாதவன் சேக்கிழாரே சொல்லிட்டார். வந்து ஓதற்கு அறியவன் அப்படின்னா என்ன, ஒன்னால் சொல்ல முடியாதா? சேக்கிழாரே சொல்லிட்டார் கடவுளை பற்றி. ஏன் இப்படி எல்லாரும் கடவுளை பற்றி சொல்ல முடியாது? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். மொத்தத்தின் அறத்தின் வடிவம் தான் கடவுள். ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும், அறத்தின் வடிவம் தான் வடிவம். அதாவது நம்ம ஒருத்தனை அடிக்கிறோம், திருப்பி அடிக்கிறோம், புரியுங்களா? அதே மாதிரி இயற்கையோடு நாம் சீண்டினா அந்த இயற்கையை நம்மை அழித்து விடும். ஏன்னா இயற்கை வந்து அறம், அந்த அறத்தினால் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பஞ்சபூதங்கள், நிலம், தீ, நீர், தீ, காற்று, ஆகாயம், இத்தனை நாள் தான் ஒரு மனிதன் இருந்தால்தான் மனிதன் வாழ முடியும், மற்ற ஜீவராசிகள் வாழ முடியும். இதன் இயற்கையோடு எவன் மோதுகிறானோ அவன் அழிந்து போகிறான். அப்பொழுது என்ன தெரியுது? இயற்கை என்பது அறம்.
அறத்தின் தன்மைதான் இறைவன், அன்பின் வடிவம்தான் இறைவன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் சொல்கிறோமே. அதாவது இன்னும் சொல்லப்போனால், உண்மையிலே வாடுகிற ஒருவன், உண்மையிலேயே துன்பப்படுகிற ஒருவன், ஏதோ ஒரு காரணத்தில் அவனுக்கு நீ உதவி செய்தால் அது மிகப்பெரிய அறம். இன்னும் அறம்னா என்ன அப்படின்னு கேட்டால் வள்ளுவர் சொல்வார், அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றதான. அழுக்காறுனா மற்றவன் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுதல் ஒன்று. அவான்னா ஆசைப்படுதல், எதற்கெடுத்தாலும் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறது, மற்றவன் கொடுக்குற எண்ணமே இருக்காது, புரியுங்களா? வெகுளி அடுத்து, வெகுளின்னா கோவம், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுது. நல்லா பேசியிருக்கும் ஒருத்தனை வாடாங்கிறதுக்கும் டேய் வாடா அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம், கோவப்படுறது. இன்னா சொல்ல அடுத்து சொல்வார், நல்ல சொல்லிரு கனி இருக்க காய்க்க வந்தற்றும்பார் ஒரு குரலில் உள்ளவர். நல்ல சொல்லு இருக்கும்போது அன்பா தம்பி இங்கே வாங்க, எனக்கு இந்த உதவி செய்யன்னு சொல்கிறதுக்கும் டேய் நீ செய்யறண்டா அப்படின்னு ஆர்டர் போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும், புரியுங்களா? அந்த மாதிரி இனிய சொல்ல போகிறது இதே மிகப்பெரிய அறம். மனதுக்கண் மாசினன் ஆதல் அனைத்து மரம் ஆகுல நிரப்பற. நீ மனதாலே குற்றப்பட்டவனாக இரு, அதே மிகப்பெரிய தர்மம். அந்த தர்மத்தின் வடிவம்தான் கடவுள். இதை அவன் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ அவன் வாழ்க்கையின் உண்மையான தத்துவங்களை அறிந்து கொள்வான். செல்வத்தோடும் சிறப்போடும் வாழ்வான். இதுதான். நீங்கள் செல்வன்னொன்னே 50 கார் வச்சுருக்கணும், 5 ஏக்கர் நிலம் வச்சுருக்கணும்னு நினைக்காதுங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலையினர். நீ காதால் கேட்கக்கூடிய அறிவு எவன் ஒருவனிடம் இருக்கிறதோ, அறிவு சார்ந்த விஷயங்கள் எவனிடம் இருக்கிறதோ, அதை விட செல்வம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. இதை வள்ளுவரே சொல்லியிருக்கார், நான் சொல்ல. நன்றி மாணவர்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.